வார்த்தையை கேட்கும்போது நீங்க எந்த வார்த்தைக்கும் செவி கொடுக்காம கர்த்தர் பேசுற வார்த்தையை நீங்க கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம மனுஷர்களுடைய வாழ்க்கையை தூங்கும் போதும் எந்திரிக்கும் போதும் படுக்கும் போதும் எல்லா நேரங்களிலும் நம்ம கேட்கிறோம். ஆனா கடவுளுடைய வார்த்தையை கேட்கறது ரொம்ப அபூர்வமானது. அந்த வார்த்தையை என்ன பண்ணும்? நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் எக்கோ கம்மி பண்ணுங்களேன். வாய்ஸ் கிளியரா இருக்கா? என்னுடைய வாய்ஸ் ஓகேவா? சரி, இந்த நேரத்துல இன்றைக்கு இந்த சிறு பிள்ளைகளுக்கு கடவுளுடைய வார்த்தையை நாங்க எல்லாருமே போதிச்சிருக்கிறோம். பிள்ளைங்க நன்றாக பாடினார்கள், நல்ல கதை சொன்னாங்க, நல்ல டான்ஸ் பண்ணாங்க, நல்ல ஸ்கிட் பண்ணாங்க, நாடகம் நடிச்சாங்க. ரொம்ப நல்லது. இவை எல்லாவற்றுக்காக தேவனை துதிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பூமியிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை நான் சொல்லிக் கொடுக்க விரும்புறேன். இந்த பிள்ளைங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே, இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு இருக்கிறவ, டேய் நீ எதுக்குடா முட்டி போட்டுட்டு இருக்கிற, உட்கார்றா, உட்கார் உட்கார். ஓகே, கவனிங்க. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, இழந்து போனதை தேடவும் அதை இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுக்கு, ஒரு தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அந்த ரெண்டு பேரும் தகப்பனுக்கு ரொம்ப பிரியமா இருந்தாங்க. அவனுக்கு பெரிய ஆஸ்தி இருந்தது, பெரிய பங்களா இருந்தது. அவனுடைய வீட்டுல நூத்துக்கணக்கான வேலைக்காரர்கள் இருந்தாங்க. ஒரு பெரிய எஜமான அந்த ஊர்லயே. அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் அப்பாவுக்கு பிரியமா வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க. திடீர்னு ஒரு நாள் இளைய குமாரன், சின்ன பையன் என்ன பண்ணிட்டான், நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோடு கூட சேர்ந்து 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 அவன் தகப்பனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போக ஆரம்பிச்சான். ஒரு நாள் என்ன ஆயிட்டு, தகப்பனிடத்திலிருந்து கம்ப்ளீட்டா அவன் விலகி போவதற்கு தான் தகப்பங்கிட்ட போய் சண்டை போடுறான். என்ன சண்டை போடுறான்னா, என் சொத்தெல்லாம் எனக்கு பிரிச்சு கொடுங்க, உங்க கூட இருக்கிறதுக்கு எனக்கு பிரியம் இல்லை, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கள் கூட ஜாலியா இருக்க விரும்புறேன். கவனிக்கணும், கவனிக்கணும். அந்த பிள்ளை நீ கவனிங்க. அந்த தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள். ஒருவன் வந்து அந்த தகப்பனை விட்டு விலகி போவதற்கு திட்டமிட்டான். காரணம் என்னன்னா, கெட்ட ஃப்ரெண்ட்ஸுங்க, நல்ல நண்பர்கள் கிடையாது. அவனை பாத்தீங்கன்னு சொன்னா சிகரெட் பிடிக்கிறான், அப்புறம் சாராயம் குடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், பல விதமான கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாம் அவனுக்குள்ள வந்துருச்சு. அப்பா கூட இருந்தா இதெல்லாம் நம்ம செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட போயிட்டு கேட்கிறான், எனக்கு வந்து என் சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுங்க, நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு தான் தகப்பங்கிட்ட இருந்து சண்டை போட்டு அவர்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் வாங்கிக்கிட்டு இவனுக்கு தேவையான சொத்தெல்லாம் வாங்கிட்டு அவன் தகப்பனை விட்டு பிரிஞ்சு போகிறான். கொஞ்ச நாள் ஆகுகிறது. ஆன உடனே அந்த கொண்டு போன பணமெல்லாம் அவனுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க ஊதாரித்தனமா செலவழித்து எல்லா பணமும் நஷ்டமாயிட்டு அவன் கையில பணம் இல்லாத போது அவன் சாப்பிடக்கூட வழி இல்லாம போயிட்டு. நல்லா கவனிங்க, இந்த இளைய குமாரன் தகப்பனை விட்டு போயிட்டு எல்லா பணத்தையும் விரயமாக்கிட்டான். விரயமாக்கிட்டு சாப்பிட அவனுக்கு ஒன்றுமில்லாத ஒரு நிலை வரும்பொழுது ஒரு எஜமானுகிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க, கொஞ்சம் நான் பிழைச்சிக்கிறேன், சாப்பிட்டு பல நாட்கள் ஆகுது, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஜமானுகிட்ட கேட்டானா. அந்த எஜமான், அப்பா ஒரு வேலை இருக்கு, அதை நீ செய்வியா? எங்க வீட்டுல பன்றி மேய்க்கிற வேலை இருக்கு, நீ செய்யும் அப்படின்னு சொல்லிட்ட. இவனுக்கு அவன் வீட்டை நினைக்கிறான், அவன் வீட்டுல எவ்வளோ பெரிய வீடு, நூத்துக்கணக்கான ஜனங்க அவன் வந்து சம்பளம் கொடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய எஜமானனா இருந்த இந்த மனுஷன் அப்பாவை விட்டு விலகி போய் அவன் பலவிதமான கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஆளாயிட்டான். கடைசியில சாப்பிட வழி இல்லாம பன்றி மேய்க்கிற வேலையை அவன் செய்யறதுக்கு தீர்மானிச்சு அந்த வேலையை செய்யறதுக்கு போகும்போது அந்த இடத்துல அவனுக்கு பசி தாங்க முடியாம அந்த பன்றி தின்னுகிற அந்த தவிட்டை தின்னுவதற்கு ஆசையா இருந்தான். எடுத்து சாப்பிடறதுக்கு வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது அவனுடைய எஜமானன் அந்த முதலாளி வந்து அவனை அடிச்சு, ஏண்டா உன்னை வந்து வேலைக்கு சேர்த்தா நீ பன்றி சாப்பிடுகிற இந்த தவிட்டை நீ சாப்பிடுறியான்னு சொல்லிட்டு அவனை கடிந்து கொண்டான். நடந்தது என்ன தெரியுமா? அவன் அந்த வேலையை விட்டு துரத்தப்பட்டான். வெளியே வந்தோடனே அழுகிறான். அவன் சட்டை முழுவதும் அழுக்கா போயிட்டு அவன் யோசிக்கிறான், ஒரு நிமிஷம் யோசிக்கிறான், ஐயோ என் அப்பாவை விட்டு என்னைக்கு வந்தனோ அன்னைக்கே என்கிட்ட இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் என்னை விட்டு போச்சே, நான்
விட்டு கொடுக்கணும்னு கூப்பிடுறாங்க.
திரும்பவும் மனம் திரும்பி என் மனசுல வேதனையோடு அவன் சொல்றான், திரும்பவும் நான் மனம் திரும்பி என் அப்பா கிட்ட போவேன், அப்பா என்னை ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலனாலும் சரி, அவருடைய பிள்ளையா என்னை ஏத்துக்கலனாலும், என்ன கவனிங்க, அவருடைய பிள்ளையா என்னை ஏத்துக்கலனாலும் அட்லீஸ்ட் என்னை வேலைக்காரரில் ஒருவனா என்னை ஏத்துக்கிட்டா போதும் அப்படிதான் நான் நினைக்க தோணும்.
யாரும் இணைப்புல இருக்கிறாங்க. ஆ, லைவ் நான் பார்த்துக்கிறேன். கொடுக்கும்போது லைவ் கொடுக்க மாட்டேன். லைவ் கொடுக்க லைவ் போட மாட்டேன்.
உடனே இவன் என்ன பண்றான், தன் தகப்பன் இடத்துல போவதற்கு தீர்மானிச்சுட்டான். அவனுடைய முகத்துலெல்லாம் அழுக்கு, பெரிய தாடியை வளர்த்துட்டான். அவன் ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் போல இல்ல, ஃபர்ஸ்ட் ராஜா போல இருந்தான். அவ்வளவு விலை உயர்ந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தான், அழகான ஷூ போட்டுட்டு இருந்தான், அழகான மோதிரம் போட்டுட்டு இருந்தான். வச்சிருந்த பணமெல்லாம் விரயமாயிட்டு, ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்பி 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 எல்லாமே வீணாயிட்டு, கடைசியில தன் தகப்பன் இடத்துல திரும்பி போகும்போது அந்த தகப்பன் அவருடைய வீட்டுல மேல இருந்து அவரை எட்டி பார்க்கிறாரு. அந்த சகோதரன், அதாவது இளைய குமாரன், அந்த கெட்ட குமாரன், தகப்பனை விட்டு வெளியே போனவன் கேட்டை திறக்கிறான். கேட்டை திறக்கும் போது எப்படி தெரியுமா தெரியுறான், ஒரு பிச்சைக்கார கோலத்துல அவன் காணப்படுறான். ஆனா அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு, இவன் பிச்சைக்காரன் கிடையாது, இது என்னுடைய சொந்த மகன், என்னுடைய சொந்த மகன்.
ஆமென்.
அப்பாவுக்கு தூரத்துல இருந்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு, இது என் மகன் அல்லவா, என்னை விட்டு போனவன் அல்லவா, என்னுடைய அவன் பணத்தெல்லாம் வாங்கிட்டு போய் இப்போ பிச்சைக்கார கோலத்துல வந்து நிக்கிறானேன்னு சொல்லிட்டு தகப்பன் அவருடைய வீட்டிலிருந்து இறங்கி வருகிறார், ஓடி வருகிறார். அவனுடைய மகனை கட்டி பிடிச்சு அணைத்து முத்தம் கொடுத்து, அவனுக்கு அவன் உடம்பு முழுக்க அழுக்கு, அவன் அத்தனை நாள் கழிச்சு வரான், ஸ்மெல்லு, தாடியெல்லாம் வளர்த்துட்டு அவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு முகத்தோட வரான். ஆனா அப்பா எதையும் பார்க்காம தன் மகனை அணைத்து கொண்டார். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அணைத்து கொண்டார், அவனுக்கு முத்தமிட்டார். என் மகன்டா நீ அப்படின்னு முத்தமிட்டார். அந்த ஊர்ல இருக்கிற அந்த ஜனங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஆடு மாடுகள் எல்லாம் அடித்து அவனுக்கு சமையல் பண்ணி கொடுங்க, எல்லாம் விருந்து பண்ணுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. என் மகன் என்னை விட்டு போனான், இப்போ என்னோடு கூட என்ன பண்ணிட்டான், திரும்பி வந்துட்டான்ற ஒரு பெரிய சந்தோஷத்துல பெரிய விருந்து பண்ணான். இது போல ஒரு பெரிய செட்டியார் தோட்டம் போல பெரிய ஊரு, நூத்துக்கணக்கான ஜனங்க அந்த வீட்டுல வாழ்றாங்க, வேலை செய்யறாங்க. அத்தனை பேருக்குமே விருந்து. உடனே பெரியவன் வரான். பெரியவன் என்ன விருந்து நடக்குது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கும் போது அவன் ஒரு வேலைக்காரன் ஓடி வந்து சொல்றான், உன் தம்பி வெளியே போனான்ல, அவன் மீண்டும் திரும்பி வந்துட்டான், அப்பா கூட இணைஞ்சிட்டான், அதனாலதான் இந்த சந்தோஷம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்ம எல்லாருக்குமே பரம தகப்பன் ஒருவர் உண்டு. அது யார் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
அந்த இயேசு கிறிஸ்துக்கு நானும் ஒரு பிள்ளை, இங்க நாடகம் நடிச்சவங்களும் பிள்ளை. நீங்க நின்னுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்க, நீங்க ஒவ்வொருவரும் கடவுளுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க.
ஆமென்.
இந்த இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப நேசிக்கிறார்.
ஆமென்.
அவரை விட்டு நீங்க எவ்வளவு தூரம் போனாலும் உங்களை நேசித்து உங்களை அரவணைக்க அவர் விரும்புகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அண்ணமாருங்க, அக்கா மாருங்க, தங்கச்சி மாருங்க, சித்தி மாருங்க, எல்லாருக்கும் நான் சொல்றேன். இந்த செட்டியார் தோட்டத்துல கவனிங்க, இந்த செட்டியார் தோட்டத்துல நாங்க இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? எங்களை இயேசப்பா நேசிச்சாரு, எங்க வாழ்க்கை மாறி போச்சு. அதே இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல தகப்பனா உங்களையும் நேசிக்கிறாரு. உங்களுக்காக ஜீவன் கொடுத்தாரு, உங்களுக்காக ரத்தம் சிந்தினாரு, உங்களுக்காக சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பினார். அந்த இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல தகப்பனா இருக்கிறாரு. அந்த தகப்பன் இடத்துல நீங்களும் வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையும் மாறும். நம்ம அவன் பாருங்க, தகப்பனை நோக்கி வரும்போது அவன் அழுக்கா இருந்தான், ரொம்ப டேட்டி, நாத்தம் பிடிச்சவனா இருந்தான். அவன் தகப்பன் சொல்றாரு, இவனுக்கு ஒரு நல்ல விருந்து பண்ணுங்க, இவனை நல்ல ஒரு குளிக்க வச்சு கொண்டு வாங்க, இவனுக்கு விலை உயர்ந்த வஸ்திரத்தை கொடுங்க, நல்ல அழகான பாதரட்சையை கொடுங்க, அவனுக்கு முத்து மோதிரத்தை எடுத்து அவன் கையில போட்டு, இந்தாடா இதுதான் உன்னுடைய ஸ்தானம்ட்டு. அவன் யோசிச்சு பார்த்தான், முட்டி போட்டான், அழுதான். தகப்பன் காலை பிடிச்சு கண்ணீர் வடிக்கிறான், முத்தம் கொடுக்கிறான். அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு நான் போனேன், ஒரு வேலைக்காரருக்கு கிடைக்கிற ஒரு ஸ்தானம் எனக்கு கிடைச்சா கூட போதுன்னு தான் நான் திரும்பி வந்தேன். ஆனா நீங்க என்னை எவ்வளவு அன்பு செலுத்தி, என்னை எவ்வளவு நேசிச்சு, எவ்வளவா என்ன அன்பு செலுத்தி என்னை அரவணைச்சு கொண்டீங்க, அணைத்து கொண்டீங்க, முத்தமிட்டீங்க. இந்த வார்த்தை கேட்கிற நீங்க, உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்றேன். ஒருவேளை நீங்க இந்துவா பிறந்திருக்கலாம், முஸ்லீமா பிறந்திருக்கலாம், எப்பேற்பட்ட மதம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. இயேசு கிறிஸ்து மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை. அவர் மதத்தை, கிறிஸ்தவ மதத்தை பெருக்குவதற்கு வரவே இல்லை. ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்திலையும் தங்கி வாழும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் வந்தார். அல்லேலூயா. இந்த இயேசு கிறிஸ்து எனக்கு மாத்திரமல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல தகப்பனாய் இருக்கிறார். நீங்களும் இயேசுவை மனசார கேட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை மாறும், உங்க கஷ்டம் மாறும், உங்களுடைய வேதனை மாறும். நாங்க உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? எத்தனை பேருக்கு ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கேக்குறீங்க? கையை உயர்த்தி காட்டுங்க பார்க்கலாம். ஓகே, பின்னாடி இருக்கிற அக்கா மாருங்க, சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு லீடர்ஸ் கொஞ்சம் அப்படியே எழுந்துருங்க. லீடர்ஸ் மட்டும் பிரதர் எழுந்துருங்க.
தினேஷ் எந்திரிங்க, நீங்க போங்க. அங்க ஒவ்வொருத்தருடைய அக்கா பக்கத்துலயும் போய் நின்று அவங்களுக்காக ஒரு குட்டி ஜெபத்தை செய்யணும். ஒவ்வொருத்தர் பக்கத்துலயும் போய் மகா சிஸ்டர் போங்க, ஜான்சி போங்க, கவிப்பிரியா போங்க, பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொருத்தர் பக்கத்துலயும் போய் ஒரு எட்டு நில்லுங்க. கலை போங்க, பின்னாடி போங்க, அக்காமார்களை போங்க. பிரதர்ஸ் பாருங்க, அங்க அண்ணன்லாம் உட்காந்துட்டு இருக்கிறார் பாருங்க. ஆமா, எப்சிபாவுடைய சுமதியுடைய வீட்டுக்காரர் நிக்கிறாரு, அவருக்கு ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க. ஆமா வாங்க. அங்க பின்னாடி அண்ணன் ரோஸ் கலர் சட்டை போட்டு உட்காந்து அவர் எப்போதுமே ஏசப்பாவை ரொம்ப நேசிக்கிற மனுஷன். நீங்க முட்டி போடுங்க, முட்டி போடுங்க. ஒவ்வொருத்தருக்காக ஜெபம் பண்ண போறோம். யாருக்காக ஜெபம் பண்ணுமோ அண்ணனை கூப்பிடுங்க. அவர் ஒரு தீர்க்கதரிசி, ஊழியத்தை செய்யறாரு. உங்களுக்காக ஜெபம் பண்ண எல்லாம் கண்ணு மூடுங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். மத்தவங்க எல்லாம் முட்டி போடுங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். யாரு?